நீங்க ரொம்ப நேரம் நின்று வேலை செய்றீங்களா, இல்ல ரொம்ப நேரம் நிக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கிறீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, ரொம்ப வருஷ கணக்குல ரொம்ப நேரம் நிக்கிற போது காலில் வந்து ரத்தம் வந்து தேங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்க காலில் வந்து ஒரு பேட்ச் மாதிரி உருவாக ஆரம்பிக்கும். அந்த பேட்ச்ல வந்து என்னன்னா எந்த ஒரு கலர் மாற்றமும் இருக்காது, ஆனா லைட்டா வந்து ட்ரை ஸ்கின் மட்டும் இருக்க ஆரம்பிக்கும். ஸோ சாதாரண ட்ரை ஸ்கின் தானே அப்படின்னு நினைச்சு நீங்க ஸ்கிப் பண்ணிடுவீங்க. அதுக்கடுத்து கொஞ்ச நாள் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ட்ரை ஸ்கின் இருந்த இடம் எல்லாமே வந்து மைல்டா ரெட்டிஷா மாற ஆரம்பிக்கும். ஸோ ஓகே, ஏதோ லைட்டா சிவப்பா இருக்கு, செவந்து போயிருக்கு அப்படின்னு நினைச்சிருவீங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுனா, அந்த செவந்து போன இடம் எல்லாமே லைட்டா ப்ரௌனிஷா மாற ஆரம்பிக்கும். ஓகே, ஏதோ கலர் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டுக்கிறாம கூட அசால்ட்டா இருக்கலாம். பட் ஆனா இப்பையில இருந்து நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ண ஆரம்பிக்கணும். அந்த ப்ரௌனிஷா இருக்கிறது என்ன ஆகுனா டார்க் பிளாக்காக மாறிடும். பிளாக்காக மாறினதுக்கு அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ட்ரை ஸ்கின் இருக்குதுல்ல, அது என்ன ஆகுனா இன்னும் ஜாஸ்தி ஆயிட்டு அப்படியே செதில் செதிலா வர ஆரம்பிக்கும். ஸோ செதில் செதிலா வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க கண்டுக்கிறாம இருக்கிறீங்க அப்படின்னா அந்த டார்க் ஸ்பாட்ல வந்து சின்ன சின்ன கொப்பளம்லாம் வர ஆரம்பிச்சு அந்த கொப்பளம் வெடிச்சு உள்ள இருந்து லைட்டா தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கு அப்படின்னா நீங்க இம்மீடியட்டா ஒரு டெஸ்ட் செஞ்சு பார்க்கணும். அது என்ன டெஸ்ட் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல போய் அந்த டெஸ்ட் பண்ணி பாருங்க. அது கூட சிபிசி டெஸ்ட்டும் பார்க்கணும். இது வந்து எதனால வருது அப்படின்னா வெரிகோஸ் வெயின் சைடு எஃபெக்ட்ஸ்னால தான் இது வருது. இது கண்டுக்கிறாம விட்டீங்க அப்படின்னா வெரிகோஸ் வெயின் அல்சர் வந்து கண்டிப்பா வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல போயிட்டு மறக்காம என்ன டெஸ்ட் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க.